நமஸ்தே. இந்த வீடியோவில் பிக்சர்ஸில் என்ன பண்ணுறாங்கன்றது பார்த்தீங்களா? அதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு தெரிஞ்சுக்கலாமா?
ईट खाना खाना। एग्जाम्पल, वह खाना खा रहा है। वह खाना खा रहा है।
கா அப்படின்னா சாப்பிட்றது,
ड्रिंक पीना पीना। एग्जाम्पल, वह पानी पी रही है। वह पानी पी रही है।
பீனா அப்படின்னா குடித்தல்,
फीड खिलाना खिलाना। एग्जाम्पल, माँ बच्चे को खाना खिला रही है। माँ बच्चे को खाना खिला रही है।
கிலானா அப்படின்னா ஊட்டி விடுறது, ஃபீட் பண்ணுறது.
सर्व परोसना परोसना। एग्जाम्पल, वह मेहमानों को खाना परोस रहा है। वह मेहमानों को खाना परोस रहा है।
மேஹமன் அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ், பரோஸ்னா அப்படின்னா ஊட்டி விடுறது.
चूट चबाना चबाना। एग्जाम्पल, अच्छी तरह चबाकर खाओ। अच्छी तरह चबाकर खाओ।
சபானா அப்படின்னா சூ பண்ணுறது, மெல்றது. இப்போ இந்த பிக்சர்ஸில் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியுதா? கானா, இவங்க என்ன பண்ணுறாங்க? கில்லானா, ஊட்டி விடுறாங்க. சரியா? கானா கிலானா. இப்போ இந்த பிக்சர்ஸில் இருக்கிறது என்னென்ன கண்டுபிடிக்க முடியுதா? கானா, சூ பண்ணுறத என்ன சொல்லணும்? சபானா. சர்வ் பண்ணுறத பரோஸ்னா, ஊட்டி விடுறத கிலானா அப்படின்னு சொல்லணும். இப்போ புரிஞ்சுதா? ஈஸியாக இருக்கா? அடுத்தது பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு இந்த பிக்சர்ஸை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்றத கண்டுபிடிக்கலாமா? முதல்ல என்ன பண்ணுறாங்க? மெழுங்குறாங்க, விழுங்குது. சமைக்கிறது, பேக் பண்ணுறது, இதை கற்றுக்கலாமா?
एक स्वलो निगलना निगलना। एग्जाम्पल, वह गोली निगल रहा है। वह गोली निगल रहा है।
நிகழ்னா அப்படின்னா விழுங்கிறது, விழுங்கிறது. கோழி அப்படின்னா மாத்திரை, மாத்திரை சொல்லுவோம் இல்லையா?
दो फ्राई तलना तालना। एग्जाम्पल, वह समोसे तल रही है। वह समोसे तल रही है।
தல்னா அப்படின்னா பொரிக்கிறது, சமோசா பொரிக்கிறாங்க இங்கே. ஸோ அப்போ பொரிக்கிற எல்லாத்துக்குமே தல்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ சரியா?
तीन रोस्ट भूनना भूनना। रोस्ट भूनना भूनना। एग्जाम्पल, वह मूंगफली भून रहा है। वह मूंगफली भून रहा
பூன்னா அப்படின்றது வறுக்கிறது இல்லையா? மூங்பலி அப்படின்றது வேர்க்கடலை.
है।
சரியா?
चार बेक सेंकना सेंकना। एग्जाम्पल, वह केक सेंक रही है। वह केक सेंक रही है।
சேங்க்னா அப்படின்றது பேக் பண்ணுறது. கேக்கை பேக் பண்ணுறோம் இல்லையா? பேக் பண்ணுற எல்லாமே சேங்க்னா அப்படின்னு சொல்கிறாங்க.
पांच कुक पकाना पकाना। वह खाना पका रही है। खाना पका रही है।
பக்கானா அப்படின்னா குக் பண்ணுறது, சமைக்கிறது. பக்கானா அப்படின்னா குக் பண்ணுறது, சமைக்கிறது. கானா பக்கா ரஹி ஹே, ஃபுட்டை சமைச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பிக்சர்ஸ் இருக்கிறத உங்களால் ஈஸியாக ஐடெ ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க? கோலியை என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள்? நிகழ்னா. சரியா? கரெக்டாக கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்களா? ஓகே, நிகழ்னா. சரியா? ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது ஹிந்தி படிக்க ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைன் கிளாஸ் தேவைப்படுறவங்களுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. தன்யவாத்.